Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நம்ம ஆடு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன் வரைக்கும் சென்டரில் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கால் பண்ணிட்டு வாங்க. அப்படி இல்லைனாலும் கூகுளில் போய் Lucky Silk அடிச்சினாலே உங்களுக்கு ரூட் ஈஸியாக காமிச்சிரும். ஸோ ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வந்துடலாம். அது போக இன்றைக்கி நம்ம சண்டேல என்ன ஸ்பெஷல் ஆஃபர் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசைனர் கலெக்ஷன் தான் டோட்டலாக எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ 2 டேஸ் பிஃபோர் போட்டிருந்த 395 டிசைனர் சார் நிறைய பேர் போடுங்க போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் அந்த சாரீ அவைலபிள் கிடைக்கல. ஸோ அதனால கேட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதுதான் உங்களுக்கு நான் போட போகிறேன். அது போக உங்களுக்கு அந்த செலிப்ரேட்டட் டிஷ்யூமே போட போகிறேன். ஸோ அதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டுமே அவைலபிள் இருக்குது. லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான். ஸோ சீக்கிரமாகவே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோவில் ஒரு சரியாக ஃபஸ்ட்டு டிசைனர், அதாவது செலிபிரிட்டி டிஷ்யூவில் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் டிசைனர் கலெக்ஷன் பார்க்கலாம். வாங்க பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர், அழகான ஒரு கோல்டன் கலரு. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இது எல்லாமே இப்போ உங்களுக்கு ஆஃபர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 1295 விற்கக்கூடியது. இப்போ ஆடை ஆஃபர் என்ன ரேட் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 795 அந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கேன். ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதுதான் இதோட ஸ்பெஷல்னே சொல்லலாம். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலர் பாருங்க செலிபிரிட்டியில. ஸோ இது எல்லாமே பனாரசி ஐட்டம். ஸோ இது வந்து சூரத் ஐட்டமோ அந்த மாதிரி ஐட்டம்லாம் கிடையாது. ப்ரீமியம் குவாலிட்டி மட்டும்தான் உங்களுக்கு இப்போ ஆஃபர்ல கொண்டு கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க அந்த சாரியோட இது பேட்டர்னு. ஸோ ஃப்ளீட் எடுத்தாலும் அவ்வளோ அழகா நிற்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு சாரி மிஸ் பண்ணிடாம ஸ்கிரீன்ஷாட் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இங்க பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கிராண்டான ஒரு சாரின்னே சொல்லலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பிங்க், அதாவது ஜோதிகா பிங்க் சொல்லுவாங்களே, ஸோ அந்த கலர் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எவ்வளோ அழகா இருப்பாருங்க. ஸோ ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன், லைட் பிங்க்குக்கு ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பிங்க் கலர்ல உங்களுக்கு பாடி ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷனும் சேம் சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாம் ஒன் டே ஆஃபர்னே சொல்லலாம். சண்டே ஸ்பெஷல் ஆஃபர் வெறும் 795 ரூபா தான் உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கேன். அடுத்த கலர் பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலருக்கு அருமையான ஒரு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. சாரி வேற லெவல்ல இருக்கும். அந்த டிசைன்ஸ், அந்த பேட்டர்ன், அந்த பிளவுஸோட டிசைனு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட ஃபுல் ஹெவி ஒர்க்கோட ஒரு அருமையான ஒரு லைட் வெயிட்ல ஃபுல்லா செலிபிரிட்டி டிஷ்யூல கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் 795 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது சண்டேக்காக ஸ்பெஷல் ஆஃபர்னே சொல்லலாம். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு கிராண்டான ஒரு சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு டிசைன்ல டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு சாரி இங்க பாருங்க, எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு டிஷ்யூ சாரியில நல்ல கிராண்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல வித்தியாசமான ஒரு கலர் காம்பினேஷன் இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பல்லு டிசைன்ஸ் எல்லாமே இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இப்போ நெக்ஸ்ட் கலர் காமிக்கிறோம் பாருங்க.
ஸோ இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு கோல்டன், அதாவது பிங்க் ஷேட்ல வர மாதிரி ஒரு அழகான ஒரு கோல்டன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே ரொம்பவே அழகா இருக்கு கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ரொம்ப கியூட்டான ஒரு பேட்டர்னே சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கு. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அருமையான ஒரு ஜோதிகா பிங்க்ல நல்ல கான்ட்ராஸ்ட் பார்டரோட கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கும். பாடி ஃபுல்லாமே ஒரு அழகான ஒரு டிசைன்ல நல்ல ஒரு ஷைனிங் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஈவினிங் ஃபங்க்ஷனுக்கு அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கியூட்டா இருக்கும் சாரி வேர் பண்றதுக்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே பாருங்க ஒரு அழகான ஒரு டிசைன், செல்ஃப் டிசைன் பார்த்தோம். இப்போ ஃபுல்லாமே எம்போஸ் டிசைன் போட்டிருக்கு உங்களுக்கு சாரி ஃபுல்லாமே. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. செம்ம கியூட்டான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இன்னைக்கு செலிபிரிட்டி கலெக்ஷன்ஸ் உள்ள எல்லாமே காமிச்சிட்டேன். அடுத்தது டிசைனர் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். ஸோ டிசைனர் கலெக்ஷன் ரேட்டு வெறும் 395 ரூபா. அதுவுமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட பொறுத்தவரை. அது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இப்போ வாங்க அந்த ஒவ்வொரு சரியை பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் கலெக்ஷனே ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். டிசைனர் பொறுத்த வரையுமே வெறும் 395 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கோட பொறுத்தவரை. ஸோ இது மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளோ ஒரு கியூட்டான ஒரு டிசைனு. இங்க பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது பாருங்க ஃபுல்லாமே ஹெவி ஸ்டோன் ஒர்க், அதாவது டைமண்ட் ஒர்க். உங்களுக்கு பாடி ஃபுல்லாமே டைமண்ட் ஒர்க்கோட ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு சாரினே சொல்லலாம். எவ்வளவு அழகா இருப்பாருங்க, செம்ம கிளாஸான ஒரு சாரினே சொல்லலாம். அவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ வித்தியாசமான வித்தியாசமான டிசைன்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம Lucky Silks தான் வரணும். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஃபுல் டைமண்ட் ஒர்க்ல ஒரு அழகான சிரோஸ்கி பார்டரோட கொடுத்துருக்காங்க. வெறும் 395 உங்களுக்கு ஷிப்பிங் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துறேன். ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க பர்பிள் கலரு, எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு கலர்னே சொல்லலாங்க. பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன் ஃபுல்லாமே பர்பிள் கலர்ல பிக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது பாருங்க அழகான லாவெண்டர் கலர்ல ஃபுல்லாமே டைமண்ட் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. ஸோ கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. எல்லாமே உங்களுக்காக வெறும் 395 ரூபா தான் போட்டிருக்கேன். ஸோ அடுத்தது பாருங்க அழகான ஒரு பீச் கலரு. இங்க பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 395 ரூபா தான். அது என்ன ஸ்பெஷல் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஷிப்பிங் ஃப்ரீ தான் இதுல ஸ்பெஷல்னே சொல்லலாம். அடுத்தது பாருங்க சூப்பரான இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல ஒரு பிளவுஸ் பாருங்க. இந்த பிளவுஸ்க்கு நீங்க கொடுக்கணுமா 450 ரூபா. ஸோ சூப்பரான டிசைனர் சாரிக்கு அழகான ஒரு பிளவுஸ் பாருங்க, டிஜிட்டல் பிளவுஸ். ஸோ குவாலிட்டி செம்ம குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இது எல்லாமே உங்களுக்காக வெறும் 395 உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கும். இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு கோல்டன் கலரு. இது பாருங்க சிரோஸ்கில
ஆஃபர்ல வந்து.
இது பாருங்க ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஃபேன்சி கலர் ஃபேன்சி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே டைமண்ட் ஒர்க்கோட இருக்கு. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு 395 ஃப்ரீ ஷிப்பிங் தான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு சாரி ஃபுல் பிரிண்டட்ல ஒரு அழகான கட்டு இருக்கு. யாரும் இந்த ரேட் கொடுக்க முடியும் நீங்களே சொல்லுங்க. சவால் விடுற விலைக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். வெறும் 395 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோமா, ஸ்பெஷல் ரேட்னு சொல்லலாம். அடுத்தது பாருங்க ஒரு அழகான ஒரு தைவான் சில்க்கு.
ஃபுல்லாமே தைவான் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு ஸ்டஃப் இது. ரொம்பவே அழகா இருக்கும். டிசைனர் கலெக்ஷன்ல ஸ்டஃப் எப்படி இருக்குமோ சேம் அதே ஸ்டஃப்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க அந்த டிசைனு. அந்த கிளாத்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பக்காவா இருக்கும் டிசைனர் கிளாத். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அருமையான ஒரு மெக்சிகன் டிசைன் இது. செம சூப்பரா இருக்கும். கிளாத்தே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும் கொடுத்துருப்பாங்க. ஸோ சூப்பரான லைட் வெயிட்ல ஒரு சூப்பரான ஒரு கிளாத்னே சொல்லலாம். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அருமையான ஒரு பிங்க் கலரு. ஸோ எல்லாத்துக்கும் மோஸ்ட் பிடிச்ச மாதிரி ஒரு அழகான ஒரு கலர்னே சொல்லலாம். எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு லைட் வெயிட்ல செம்ம கிளாஸான ஒரு சாரி. ஸோ இந்த கலெக்ஷன்ஸும் மிஸ் பண்ணிடாதீங்க. இதுவுமே சேம் அதே ரேட்டு தான் வரும். எல்லாமே 395 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்னா நினைச்சு பாருங்க எவ்வளவு சீப் அண்ட் பெஸ்ட்டா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு. அடுத்தது பாருங்க, கட் ஒர்க் பார்டர். ஸோ நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு டிசைன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கோட இந்த ரேட்டுக்குலாம் வாய்ப்பே கிடையாது. ஸோ உங்களுக்காக மட்டும்தான் இந்த ஆஃபர். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஃபுல்லாமே ஸ்டிக்கர் டிசைன், ஸ்டிக்கர் டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சூப்பரான ஸ்டிக்கர் டிசைன்ல ஃபுல்லாமே உங்களுக்கு பார்டர் டைப்ல கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாமே டிஃப்ரெண்டான ஒரு ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான டிஜிட்டல்ல ரயான் மெட்டீரியல், ரேபன் மெட்டீரியல் மாதிரி சொல்லுவாங்க. ஸோ சூப்பரான ஒரு கிளாத்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ரேட் பாருங்க, 1390 MRP உள்ளது. ஆனால் இப்போ நம்ம ஆஃபர்ல ஒரு ஜஸ்ட் உங்களுக்கு வெறும் 395 தான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கிளாத் காமிக்கிறோம் பாருங்க. இம்போர்ட்டட் ஃபாரின் கிளாத்ல. ஸோ கியூட்டான ஒரு கிளாத்து. இங்க பாருங்க, ஃபுல் லைன்ஸ் போட்டு ரொம்பவே சூப்பரா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே உங்களுக்காக தான் இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் ரேட் வந்து பாத்தீங்கன்னா 395 ரூபா. ஆஃபர் ஆஃபர் ஆஃபர், ரொம்பவே ஆஃபர் கொண்டு வந்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பியூர் பிங்க்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டஃப்ல இங்க பாருங்க எவ்வளவு கிளாத் சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ எல்லாமே வித்தியாசமான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கிளாத்தை எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எந்த கலெக்ஷன்ஸும் மிஸ் பண்ணிடாம போட்டுருங்க டக்கு டக்குன்னு. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலரு. ஸோ மோஸ்ட் பியூட்டிஃபுல்லான ஒரு கிளாத்னா இது நம்ம கிளாத் தான் சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கும். ஸோ இந்த கிளாத்தையும் மிஸ் பண்ணிடாம டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கிளாத் காமிக்கிறோம் பாருங்க. தைவான் கிளாத் சொன்ன பாத்தீங்கன்னா அதுலயே பாருங்க அழகான ஒரு சாரி. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. செம்ம கிளாத்தான ஒரு சூப்பரான ஒரு டிசைனு. எல்லாமே வித் டிசைனர் பிளவுஸோடய உங்களுக்கு அட்டாச்சோட வந்துருது. ஸோ அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான தைவான் கிளாத்ல செம்ம கிளாஸான ஒரு கலரு. நல்ல ஒரு அழகான ஒரு பீச் கலருக்கு ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. தைவான்ல இது வந்து பாத்தீங்கன்னா டிஜிட்டல், அதுலயே வந்து பாத்தீங்கன்னா டிஜிட்டல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஸோ அழகான ஒரு பேட்டர்ன்ல நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு டிசைன்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம Lucky Silks தான் நீங்க வரணும். ஸோ நீங்க வீட்டுல இருந்துட்டு தாராளமா ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்தது செல்ஃப் டிசைன்ல டிசைனர் சாரி. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இது ஆல் ஓவர் செல்ஃப் டிசைன்ல. ஸோ சூப்பரான கிராண்டான சாரி. ஸோ இந்த கலெக்ஷன்ஸும் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே கியூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். இதுவே ரொம்பவே அழகா இருக்கும். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ வித்தியாசமான ஒரு பேட்டர்ன் வேணும் அப்படின்னாலும் இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஸோ பிளைன் சாரியில ஃபுல்லாமே டிசைனர்ல கிளாத் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ கிளாஸான ஒரு சாரி, வித்தியாசமா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க.
இது பாருங்க, அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு ஃபிளவர் பொடி கலர் டிசைன்ல ஃபுல்லாமே பார்டர் டைப்போட கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன் தான். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு செம்ம கிளாஸான ஒரு டிசைன்ல எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு கிரீன் கலர்ல ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு நெட்டட் பேட்டர்ன்ல ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லா கொடுத்துருக்காங்க கலெக்ஷனு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எதையும் மிஸ் பண்ணிடாம டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலர்ல ஃபுல்லாமே ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டு கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஃபைனல் கலரு ஒரு பியூட்டிஃபுல்லான எல்லோ வித் ஒரு அழகான ஒரு பிளாக் கலர்ல செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்காங்க. இது எக்ஸ்ட்ரா ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது யூஸ் பண்ணாலும் தாராளமா நீங்க யூஸ் பண்ணிக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன். இப்போ உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்காக போட்டு முடிச்சுட்டு இப்போ இதுல எது வேணுமோ தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் சண்டே ஸ்பெஷல் ஆஃபர் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷன் உங்களை மீட் பண்றேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.